சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ் எப்படி இருக்கீங்க? முஃப்லியா, சையது பாஷா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. அபூபக்கர் சித்திக், நந்தனம் எப்படி இருக்கீங்க? ஹப்சா, ஷரீப், சுஃபியான், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். முகமது ஷரீப், முகமது சுஃபியான். ஓ, நாகூர்ல இருந்தா மர்சூக், நல்லா இருக்கீங்களா? அல்லாஹ்வுடைய நாட்டம் அன்னைக்கு பயணம் ரொம்ப கடுமையாயிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நைட்டு ரொம்ப சிரமமாயிருச்சு, தூக்கமே இல்ல. அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்ஹம்துலில்லாஹ். அபூபக்கர் சித்திக், பாரக்கல்லாஹு ஃபீக். அஹமது மீரல் எப்படி இருக்கீங்க? சுஹைரா, இஃப்திஃபா, சஃபியா, சமீஹா, welcome. மாஷா அல்லாஹ். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் ஸ்கூல் லீவா? அல்ஹம்துலில்லாஹ், I am fine. ஆமா, நேரம் மாத்திக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு காலையில உடன்குடியில இருந்து கிளம்புனேன். அதனால சரி 8 மணிக்கு ரீச் ஆயிரும்னு நினைச்சேன். 8 மணிக்கு ரீச் ஆகல, 8:15 ஆகுது பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு, மேல திருநெல்வேலிக்கு. அப்புறம் வந்து இறங்கி, அப்புறம் வந்து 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 மாறி கடைசியில இப்போ உங்களுக்கு 9:45 போட்டு வச்சிருந்தேன். இன்னைக்கு உள்ள ஒன் டே ப்ரோக்ராம் இங்க மேலப்பாளையத்துல. இனாயா, நூஹா எப்படி இருக்கீங்க? சஃபா எப்படி இருக்கீங்க? Welcome. Mohammed Atif, Mohammed Anas, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். Yes, I am also waiting for you. <laughs> Travel முடிச்சாச்சு, இப்போ வந்து உட்கார்ந்தாச்சு. கொஞ்ச நேரம் உங்கள்கிட்ட வகுப்பை நடத்திட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்து வேற வகுப்புகள் இருக்குது. சாலிஹா சல்மான், அஸ்மா ஹாதியா எப்படி இருக்கீங்க? ஜசீரா welcome. Rizwana பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். ஓகே, நான் இப்போ உடனே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்முடைய ஷேக் முகமது ஜமீல் ஜைனு ரஹிமஹுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. அவங்களுடைய தௌஜிஹாத்து இஸ்லாமியா, இஸ்லாமிய சீர்திருத்த வழிகாட்டி புத்தகத்துல பெரும் பாவங்களை பத்தி படிச்சுட்டு வரோம் இல்லையா? அதுல இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்புல, இந்த டாபிக்ல நம்ம லாஸ்டா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, பெரும் பாவத்திலிருந்து மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பு தேடுதல். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவிடம் ஒருவர் பெரும் பாவம் செய்துட்டார், மேஜர் சின் பண்ணிட்டார்னா கட்டாயம் அவர் மன்னிப்பு கேட்கணும். அப்படின்னா என்ன? முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, நம்முடைய ஆசிரியர், முஸ்லிமான சகோதர சகோதரிகளே, அதாவது நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவங்க எல்லாருமே சகோதர சகோதரிகள். ஓகே, நீங்கள் பெரும் பாவத்தில் விழுந்து விட்டால், ஏன்னா பெரும் பாவம் செய்யறது அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வரும். அப்படி ஒரு பாவத்துல விழுந்துட்டோம் அப்படின்னா உடனேயே அதை விட்டு மீண்டு அல்லாஹ்வோட மன்னிப்பு கேளுங்க. உடனே நம்ம செய்தது பெரிய பாவம், தப்பு பண்ணியிருக்கிறோம், அதுக்கு தாமதம் செய்யக்கூடாது. No delay.
அப்படி நம்ம நினைக்கிற நேரத்துல அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கலாம் நினைக்க கூடாது. உடனே மன்னிப்பு கேட்கணும், அதை விட்டுடணும், அதை விட்டு மீளணும். மீளணும்னா விட்டுட்டு அதை விட்டுட்டு நல்லதின் பக்கம் திரும்பிடணும். அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹ்வோட மன்னிப்பு கேளுங்கள். மீண்டும் அந்த பாவத்தை செய்ய துணியாதீர்கள். ஒரு பெரும்பாவம் செய்துட்டோம், அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டோம், ஆனா திரும்ப திரும்ப அந்த பாவத்தை செய்யக்கூடாது. அல்லாஹ் சொல்றான் கேளுங்க, இன்னம தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன ஸூ பிஜஹாலத்தின் சும்ம யதூபூன மின் கரீப் ஃபஉலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம் வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? எவர்கள் தங்கள் அறியாமையினால் தெரியாம செய்திடுறது, சில சமயம் தெரிஞ்சும் தெரியாம செய்திருவோம், ஆத்திரத்துல அல்லது ஏதேனும் ஒரு ஆசையில ஒருத்தர் பாவத்தை செய்துறார். அல்லாஹ் சொல்றான், யாராவது நீங்க தெரியாம அறியாமையில தெரியாம செய்துட்டீங்க, பாவத்தை செய்து அதனை பாவம் என அறிந்து பிறகு தெரியுது இது பாவம், நம்ம செய்திருக்க கூடாது, இது பெரிய தப்பு, அல்லாஹ்விடம் இது பெரிய குற்றம், இதுக்கு அல்லாஹ் தண்டிப்பா அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா பின்பு வருத்தப்பட்டு கவலைப்படணும். நம்ம ஏன் செய்துட்டோம், இப்படி செய்திருக்க கூடாதே, உண்மையிலே நம்ம அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஹராமான ஒரு காரியத்தை பண்ணிட்டோமே, இந்த தப்பை செய்யக்கூடாது இல்லையா அப்படின்னு வருத்தப்பட்டு அதி விரைவில் சீக்கிரமா தாமதம் செய்யக்கூடாது, அதை விட்டு விலகி விடுகின்றார்களோ. இப்படி செய்தவரு அறியாம செய்தாரு, பிறகு தெரிஞ்சுக்கிறாரு, அப்புறம் கவலைப்படுறாரு, சீக்கிரம் உடனே அதை விட்டு விலகுகிறார், அதை விட்டுறார், செய்யக்கூடாது இனிமே முடிவு செய்துட்டார். அத்தகையவர்களை மன்னிப்பதுதான் அல்லாஹ்வின் கடமையாகும். அல்லாஹ் யாரை மன்னிப்பான்? நிச்சயமா இந்த மாதிரி கவலைப்பட்டு தங்களுடைய பாவத்தை பத்தி தெரிஞ்சு அதை விட்டு விலகிறாங்களோ அவங்கள அல்லாஹ் நிச்சயம் மன்னிப்பான். இன்னம தௌபத்து அலல்லாஹ், நிச்சயமா அந்த தௌபா, பாவ மன்னிப்பு கேட்கிறத தௌபான்னு சொல்லுவாங்க. தௌபா என்று சொன்னா என்ன? திரும்புறது, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறது. இன்னம தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன சூஅ, அதாவது ஒரு தீமையே ஒரு பாவத்தை செய்த பிறகு அதை பற்றி வருத்தப்பட்டு கவலைப்பட்டு யார் அதை விட்டு விலகுகிறார்களோ அவர்களை எல்லாம் மன்னிப்பது அல்லாஹ் மீது கடமையாகும். ஆகவே அதனால அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுகிறான், அல்லாஹ் அவங்களை மன்னிச்சிருவான். ஏன்? அல்லாஹ் தான் நன்கு அறிந்தவன், அவனுக்கு எல்லாம் தெரியும், தீர்க்கமான அறிவுள்ளவன், அவனுக்கு ஞானம் இருக்குது, அல்லாஹ்வுக்கு தெரியாது எதுவுமே இல்லை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ حَتَّى إِذَا حَضَرَ أَحَدَهُمُ الْمَوْتُ قَالَ إِنِّي تُبْتُ الْآنَ. இந்த ஆயத்தை கவனிங்க. وَلَلَّذِينَ يَتُوبُونَ وَهُمْ كُفَّارٌ أُولَٰئِكَ أَعْتَدْنَا لَهُمْ عَذَابًا أَلِيمًا. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, யாரெல்லாம் எவர்கள் பாவங்களை செய்து கொண்டே இருந்து அந்த பாவத்தை தொடர்ந்து செய்யறது, அது செய்தது தப்பு தெரியுது, ஆனா திரும்ப செய்யறது திரும்ப செய்யறது, இப்படியே கண்டினியூட்டியா பாவத்தை செய்துகிட்டே இருக்கிறாங்க.
அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர்களுக்கு மரணம் நெருங்கி விட்ட போது, இப்படிப்பட்டவங்களுக்கு கடைசியில மவுத் வந்துருது, அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய உயிர் எடுக்க போறான், மலக்குல் மௌத் வந்துட்டாங்க, உயிர் எடுக்க போற நேரம், கடைசி நேரம். இனி அவங்க இந்த உலகத்துல வாழ முடியாது, அல்லாஹ் இனி அனுமதிக்க போறது இல்ல, நோ பெர்மிஷன். அப்படிப்பட்ட நிலைக்கு அவங்களுக்கு மவுத்து வந்திருக்கிற நேரம் வந்துடுச்சு. பாவங்களை செய்துகிட்டே இருந்தாங்க, மன்னிப்பே கேட்கல, இப்படியே இருந்தாங்க. அப்ப மவுத்து வந்த நேரத்துல, இதோ நான் பாவங்களை விட்டு விட்டேன், இன்னி துபுத்துல் ஆன், அதாவது அல்லாஹ் நான் இப்போது பாவத்தை விட்டுறேன், உன் பக்கம் திரும்பிடுறேன், என்னை மன்னித்து விடு என்று சொல்கிறார்களோ கூறுகிறார்களோ அவர்களுக்கும், எவர்கள் அல்லாஹ்வை நிராகரித்த நிலையிலேயே இறந்து விடுகிறார்களோ, காபிராகவே, குஃபார், அதோ அல்லாஹுவை நிராகரித்து குஃபுர்லேயே ஷிர்கிலேயே இருந்து செத்து போகிறார்களோ அவர்களுக்கும் பாவ மன்னிப்பே கிடையாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான் பாருங்க, வலைசத்தி தௌபா, அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தௌபா என்பதே கிடையாது. யாருக்கு? லில்லதீன யஅமலூன ஸய்யிஆத் ஹத்தா இதா ஹபர அஹதுஹுமுல் மௌத், மௌத்துடைய நேரம் மரணம் வருகின்ற வரைக்கும் அவங்க செய்த பாவங்களை விட்டு திருந்தாம வருந்தாம அதை விட்டு விடாமலேயே இருந்து விட்டு, அது மட்டுமல்ல அந்த நேரத்துல மௌத்து வர்ற இடத்துல இன்னி துபுத்துல் ஆன், நான் இப்போ பாவ மன்னிப்பு கேட்கிறேன், அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அப்ப அவங்க திருந்துறாங்கன்னா அவங்களுக்கும் இல்ல. வலல்லதீன யமூதூன வஹும் குஃபார், இன்னும் காஃபிராகவே யார் செத்து போகிறார்களோ அவர்களுக்கும் உலாயிக அஅதத்னா லஹும் அஸாபன் அலீமா, இவர்களுக்கு இப்படிப்பட்டவர்களுக்கு துன்புறுத்துற வேதனை, கடினமான வேலை, துன்பம், அந்த வேதனையில யாரும் தாங்கவே முடியாது. அப்படிப்பட்ட வேதனையைத்தான் அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லாஹ் சொல்றார், நாம் தயார்படுத்தி வைத்திருக்கிறோம், அவங்க தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஒருத்தர் தௌபா செய்யறதுனா செய்த பாவத்தை நினைச்சு வருந்தி கவலைப்பட்டு உடனே மீண்டணும், விட்டுடணும். ஆனா திரும்ப திரும்ப அந்த பாவத்தை செய்துகிட்டே இருந்து தௌபா செய்யாமலேயே இருந்து அப்படியே அவர் செத்து போறாருன்னா அந்த மூத்தா போற நேரத்துல அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுன்னு கேட்டா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப இதுல இருந்து தெரியுது, பெரும் பாவத்தை பொறுத்த வரைக்கும் உடனே மன்னிப்பு கேட்டு விட்டுடணும். இல்லைன்னா பெரிய தண்டனை இருக்குது. அல்லாஹ் அந்த பெரும் பாவிகளை கடுமையாக தண்டிப்பான். ரொம்ப மோசமான தண்டனை, ரொம்ப வலி உள்ள தண்டனை இருக்கும். இது அல்லாஹ் தாலா சூரா நிசா 4வது சூறாவில 17, 18, 17, 18 இந்த ரெண்டு ஆயத்தை சொல்றான். இப்போ நம்முடைய ஷேக் முகமது ஜமீல் ஜைனு ரஹிமஹுல்லா இந்த தலைப்பு, இந்த டாபிக் இருக்குது இல்லையா, பெரும் பாவங்களை பத்தி நம்ம ஏறத்தாழ நான் நினைக்கிறேன் 7வது நாள் நினைக்கிறேன். ஓகே, இந்த 1 வீக் ஃபுல்லா நம்ம அதை பத்தி தான் படிச்சிருக்கோம். அப்ப இதுல கடைசியா ஒரு கேள்வி ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. இதுல பாருங்க கேள்வி, என்ன கொஸ்டின்? பாவ மன்னிப்பு ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான நிபந்தனைகள் யாவை? அதாவது அல்லாஹ் ஒருத்தருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன கண்டிஷன்ஸ், என்னென்ன கண்டிஷன்லாம் நிறைவேறினா, அதாவது இதெல்லாம் ஒருத்தர் செய்தா அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் அப்படின்னா அந்த கண்டிஷன்ஸ், அந்த நிபந்தனைகள் என்ன? இப்போ இந்த கேள்வி, இதுக்கு நம்முடைய ஷேக் பதில் எழுதுறாங்க. நிபந்தனைகள் இவையே. ஷுரூத், அரபியில் என்ன சொல்லுவாங்க? ஷுரூத்னு சொல்லுவாங்க. கண்டிஷன்ஸ், நிபந்தனைகள். அதனுடைய சிங்குலர் ஷர்த். ஷர்த்னா கண்டிஷன், நிபந்தனை. ஓகே, அப்போ இந்த ஷுரூத்துகள் என்னென்ன, நிபந்தனைகள், கண்டிஷன்ஸ்கள் என்னென்ன படிப்போமா? நம்பர் 1, மன தூய்மை, அல் இஹ்லாஸ். அல்லாஹ்வுக்கு மட்டுமே பயந்து பாவ மன்னிப்பு கோர வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். யார் சொன்னீங்க யர்ஹமுக்கல்லாஹ்? எனக்கு சத்தமா சொல்லுங்க. யஹ்திகுமுல்லாஹ் யுஸ்லிஹு பாலக்கும். எங்க பிள்ளைங்க வந்து லைவ்ல அங்க எங்களுக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு சேர்த்து. ஓகே, யஹ்திகுமுல்லாஹ் யுஸ்லிஹு பாலக்கும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஃபர்ஸ்ட் கண்டிஷன் அல் இஹ்லாஸ், மன தூய்மை. மனசு தூய்மையா பரிசுத்தமா இருக்கணும். எப்படி? அல்லாஹ்வோட உண்மையா அல்லாஹ்வுக்கு மட்டும் பயந்து அவனிடம் திரும்பணும், அவன் நம்மை மன்னிக்கணும்னு நினைக்கணும், அவனுக்காகத்தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும். வேறு யாருக்காகவெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு மத்தவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும், இந்த உலகத்துல மக்கள் நம்மை கேவலமா பார்ப்பாங்க, அதனால மத்தவங்களை ஏமாத்துறதுக்காக ஒருத்தர் மன்னிப்பு கேட்கிறாரு. அல்லாஹ்விடம் உண்மையிலேயே தான் திருந்தணுங்கிறதுக்காக, அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்காக அந்த பாவத்தை விடல அப்படின்னா என்ன ஆகும்? அவருக்கு உண்மையிலேயே மன தூய்மை இல்லை, அவருக்கு உண்மையிலே இஹ்லாஸ் இல்லை. அல்லாஹ்வுக்காக மன்னிப்பு கேட்கணும், அல்லாஹ் தன்னை படைச்சிருக்கிற அவனுக்கு மாறு செய்துட்டோமே, இந்த பாவத்தை செய்தது அல்லாஹ் வெறுப்பானே, அவன் வெறுக்கக்கூடிய ஒரு பாவத்தை செய்திருக்கிறோமே அப்படி உண்மையிலே அவருக்கு கவலை இல்லை. இப்ப மக்களுக்காக மன்னிப்பு கேட்கிறாரு, அல்லது ஒருத்தர் வந்து தன்னுடைய அம்மாவுக்காக, அக்காவுக்காக, அண்ணனுக்காக, தம்பிக்காக, சொந்தக்காரவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறார். உண்மையாகவே அந்த மன்னிப்பு கேட்டது நோக்கம் அதுதான் அப்படின்னா அல்லாஹ் அவரை மன்னிக்க மாட்டான். ஏன்னா இஹ்லாஸ் இல்லை. அவர் பாவம்னு அவர் தெரிஞ்சு செய்திருக்காரு இல்லையா, அதை விடணுமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்காம மக்கள்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டு என்ன பலன்? அப்ப முதல் நிபந்தனை மன தூய்மை, அல் இஹ்லாஸ். ரெண்டாவது வருந்துவது, வருத்தம், மனசுல வருத்தம் இருக்கணும். அது மனசு சுத்தமா அல்லாஹ்வின் பக்கம் இருக்கணும். ரெண்டாவது வருத்தமும் இருக்கணும். இதை செய்துட்டோமே, பாவம் செய்தவர் தாம் செய்த பாவத்தை எண்ணி வருந்த வேண்டும். அந்த பாவத்தை இப்படி பண்ணிட்டோமே, இது எவ்வளவு வெறுக்கத்தக்க பாவம், நான் ஏன் பண்ணினேன், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் செய்த பாவத்தை பத்தி அவருக்கே மனசுல கஷ்டம் இருக்கணும். ஆனா செய்யறதை செய்துட்டு அதை சந்தோஷப்படுறார், பெருமை அடிக்கிறார். வெளியில வந்து நான் இது செய்தது தெரியுமா, ஒருத்தர் திருடுறான், திருடிட்டு நான் எவ்வளவு தந்திரமா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் எப்படி திருடிட்டேன் தெரியுமா அப்படி அவன் சந்தோஷப்படுறானா? அவன் அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்க போறவனா? அல்ல அவன் மனசுல வந்து பய கவலை இருக்குதா? திருடியது ஒரு பெரிய பாவங்கிறதா அவனுக்கு கவலை இல்லை. அப்ப அல்லாஹ்வோட அவன் என்ன மன்னிப்பு கட்டி என்ன பலன்? அப்ப உண்மையிலே செய்த பாவத்தை பற்றி வருந்துவது, கவலைப்படுவது இரண்டாவது நிபந்தனை.
மூன்றாவது, பாவத்திலிருந்து விடுபடுவது. அதாவது தான் செய்து கொண்டிருந்த பாவத்தை விட்டுவிட வேண்டும். ஒருத்தர் கவலைப்படுறாரு, ஆனா திரும்ப திரும்ப அந்த பாவத்தையே செய்யறாருன்னா அவர் உண்மையில வருத்தப்பட்டவர் தானா, கவலைப்பட்டவர் தானா? இல்ல. அவருக்கு அந்த சேட்னஸ்ங்கிறது ஒரு சும்மா பேருக்கு, அது உண்மையானது இல்ல, பொய், போலி. அதாவது அவர் அந்த பாவத்தை திரும்ப அவர் ஏன் செய்யறாரு? அப்புறம் அப்ப விடலையே, திரும்ப திரும்ப அப்ப கவலைப்பட்டுக்கிட்டே அந்த பாவத்தை பண்றேங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமானது. அது உண்மையான கவலை இல்லை. ஒருத்தனுக்கு ஒரு விஷயத்துல கவலை இருக்குன்னா அந்த விஷயத்தை விட்டு அவன் தூரமாகத்தான் விரும்புவான். அதான இயல்பு. ஒருத்தர் சந்தோஷப்படுறான் ஒரு விஷயத்துலன்னா அவன் அதையே செய்வான். ஒரு விஷயம் நமக்கு பிடிச்சிருக்கு, சந்தோஷமா இருக்குன்னா அதையே திரும்ப திரும்ப செய்வாங்க மனிதன். ஆனா ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா வெறுப்பான், அதை விட்டு விலகுவான், தூரம் போயிடுவான். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் பாவ மன்னிப்பு கேட்கிறவன் திரும்ப திரும்ப அதை செய்யறான்னா அவனுக்கு உண்மையிலே வருத்தம் உண்மையான வருத்தம் இல்ல, அது ஒரு போலி. அப்போ தான் செய்து கொண்டிருந்த பாவத்தை விட்டு விடாமல் ஒருத்தர் செய்து கொண்டிருந்தா அவர் தௌபா செய்தவர் ஆக மாட்டார். நான்காவது நிபந்தனை, ஃபோர்த் கண்டிஷன், மீண்டும் அப்பாவத்தை செய்யாமல் இருத்தல். அதாவது விடணும், செய்துக்கிட்டே கண்டினியூ பண்ணிக்கிட்டு ஒருத்தர் தௌபா செய்தாலும் அது பொய். அதே மாதிரி அடுத்தது அதை செய்யாம இருக்கணும், அதுல உறுதி இருக்கணும், அதன் பக்கம் போகக்கூடாது. அந்த பாவமாச்சே, இது அல்லாஹ் வெறுக்கக்கூடியதாச்சே, நான் செய்ய மாட்டேன், அந்த பாவத்தை மீண்டும் செய்ய மாட்டேன் என உறுதி கொள்வது. அல்லாஹ்வோட பிராமிஸ் பண்ணணும், நான் செய்ய மாட்டேன் அல்லாஹ், இனிமேல் நான் அந்த பக்கம் போக மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறவரு அல்லாஹ்வோட ஒரு பிராமிஸ் பண்ணணும். நான் இனிமேல் செய்ய மாட்டேன், இது ஹராம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, எனக்கு கவலை இருக்குது, நான் செய்திருக்க கூடாது அப்படின்னு மீண்டும் அந்த பாவத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். இது ஃபோர்த். பிப்த், ஐந்தாவது கண்டிஷன், பாவ மன்னிப்பு கோருதல். கோரல் என்ன கேட்கிறது, அல்லாஹ்வோட மன்னிப்பு வாய் திறந்து கேட்கிறது. அல்லாஹ்வின் உரிமை சம்பந்தப்பட்ட பாவமாயின் அதற்காக அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அதாவது கேட்பது வாய் திறந்து அல்லாஹ் என்னை மன்னித்து விடுன்னு கேட்கணும். இதுல வந்து அல்லாஹ்வுடைய உரிமை சம்பந்தமா, அல்லாஹ்வுடைய ஹக்குனா என்ன? அல்லாஹ்வை ஒருவர் தொழணும், 5 வேளை தொழுகிறது அல்லாஹ்வுடைய உரிமை, நமக்கு கடமை. ஒருத்தர் ஒரு தொழுகை விட்டுட்டார், அலட்சியமா இருந்துட்டார், அப்ப மன்னிப்பு கேட்கிறார். அல்லாஹ் நான் இந்த தொழுகையை விட்டதுக்கு என்னை மன்னித்து விடுன்னு கேட்கணும். ஃபஜ்ரை விட்டுட்டாரு, தூங்கிட்டாரு, அலட்சியமா இருந்துட்டாரு, பாவம், பெரும் பாவம். ஒரு கடமையான தொழுகை விடுறது பெரிய பாவம். அப்ப அல்லாஹ் நான் இந்த தொழுகை விட்டதுக்கு என்னை மன்னித்து விடு, வாய் திறந்து அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும். கவலையும் படணும், அதே மாதிரி திரும்ப அதை செய்யாமலும் இருக்கணும், அதுல நிலையா இருக்கக்கூடாது. ஃபஜ்ரு விட்டுட்டு எழுந்தாரு, எழுந்துட்டு அப்படியே அலட்சியமா சுத்திட்டு இருக்காரு. அவர் வாட்ட மத்த வேலையை பாக்குறாரு, கொள்றாரு. விட்ட தொழுகையை உடனே தொழுகணும் இல்லையா, உடனே அதுக்கு ஒது செய்யணும், தயாராகணும். ஒரு அல்ல குளிக்க வேண்டியதா குளிச்சு தயாராகணும், உடனே தொழுகை முடிச்சுட்டு தான் மறு வேலைக்கு போகணும். ஆனா அவர் அலட்சியமா இருக்காரு. அப்ப அவர் தௌபா செய்யறவரா? இல்ல. ஏன்னா கடமையானது விழிச்சிருக்காரு, அப்பவும் அவர் அதை செய்யாம இருக்காருன்னா என்ன அநியாயம் அது? அப்ப பெரிய பாவத்தை செய்துட்டு அதை அந்த பாவத்தையிலிருந்து மீளாம அதை விட்டு வெளியே வராம அதே ஸ்டேஜ்ல அதே லெவல்ல இருக்கிறாரு இல்லையா, அப்போ அந்த பெரிய பாவத்தை அவர் விடாம இருக்காருன்னு அர்த்தம். அல்லாஹ் என்னை மன்னிச்சு விடுன்னு கேட்டா மட்டும் போதாது, அந்த தொழுகை உடனே மீட்டி தொழணும் இல்லையா? அந்த மாதிரிதான். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய உரிமை சம்பந்தப்பட்ட பாவம் என்றா, அதாவது இந்த மாதிரி தொழுகை அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை விடுறது. அப்ப எதெல்லாம் அல்லாஹ்வுடைய உரிமையை சம்பந்தப்பட்டதா இருக்குதோ உடனே அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கணும். வாய் திறந்து அல்லாஹ் என்னை மன்னித்து விடுன்னு ஒருத்தர் சொல்ல வேண்டும். ஆறாவது நிபந்தனை, சிக்ஸ்த் கண்டிஷன், உரிமைகளை நிறைவேற்றல். ரைட்ஸ், யாருக்கு என்ன ரைட்ஸோ அதை அவங்கள்ட்ட கொடுத்தணும். உரிமைகளை நிறைவேற்றுவது, பூர்த்தி செய்யறது. அதாவது மக்களின் உரிமை சம்பந்தப்பட்டதாக இருந்தால், மக்கள் நம்மோடு இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஏதேனும் ஒரு பாதிப்பை ஒருத்தர் ஏற்படுத்தியிருக்கார், ஒரு அநியாயம் பண்ணியிருக்கார், அல்ல ஒருத்தருடைய பொருளை திருடிட்டார், திரும்ப கொடுக்கணும், அது அவருடைய உரிமை. அதை ஒருத்தர் அனுமதி இல்லாம எடுத்தது தப்பு. சரி, இவர் அது ஒரு பெரிய பாவம், உடனே அவங்கள்ட்ட போய் கொடுத்தணும். இதை நான் உங்களுடைய அனுமதி இல்லாம எடுத்துட்டேன், என்னை மன்னித்துருங்க அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கணும். அதே மாதிரி அவங்களுடைய வேற எந்த விஷயமாக இருக்கட்டும், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அநியாயத்தை ஒருத்தர் செய்து விட்டால், மக்களின் உரிமை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அந்த உரிமைகளை வழங்குதல், கொடுத்து விடணும், ரிட்டர்ன் பண்ணிடணும். ஆமா, அல்லது மன்னித்து விடுமாறு அவர்களிடம் தயவுடன் வேண்ட வேண்டும். தயவுனா என்ன? உண்மையாகவே அவங்கள்ட்ட வந்து கெஞ்சணும், மன்னிச்சிருங்கன்னு கெஞ்சணும். அதான் தயவு. அதாவது கவலை இருக்குது, நான் செய்தது தப்புங்க, என்னை மன்னிச்சிருங்க. இதுல வந்து போய் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு அகம்பாவன், ஏங்க நான் பண்ணிட்டேங்க, இப்ப என்னங்க மன்னிப்பீங்களா இல்லையாங்க, சரி நடந்துருச்சு, நீங்க மன்னிக்கணுங்க அப்படின்னு கேட்க முடியும்? நாம தான் தப்பு பண்ணியிருக்கோம், பாதிக்கப்பட்டவர் அவரு, அவருடைய ரைட்ஸ் எடுத்துட்டு அவர்கிட்ட போய் ஒரு பணிவு கூட இல்லாம நாம நீ மன்னிக்கணுங்க அப்படின்னு பேச முடியுமா? நோ, அது ஹராம். அந்த மாதிரி நடக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தரை அடிச்சுட்டு, ஏங்க நான் அடிச்சேன்னா திரும்ப கூட அடிப்பேன், ஆனா நீங்க மன்னிக்கணும் அப்படி சொல்ல முடியுமா? அப்ப அநியாயம். இது வந்து ஒருத்தர் தான் செய்த பாவத்தை பத்தி அதை பத்தி அவனுக்கு பயம் இல்லை. அப்ப பாதிக்கப்பட்டவன் என்ன நினைப்பான்? பாத்தீங்களா எவ்வளவு ஆங்காரம், அகம்பாவம், இவனுக்கு எவ்வளவு திமிரு பாத்தீங்களா அப்படிதான் நினைப்பான். அப்போ ஒருத்தர் உண்மையிலே தயவோடு கேட்கணும், தான் செய்தது தப்புன்னு உணர்ந்து அந்த சம்பந்தப்பட்ட மனிதரிடம் மன்னிப்பை கேட்கணும். அவர் மன்னிப்பேன்னு அப்புறம் சொல்வார், நான் மன்னித்து விட்டேன்னு சொல்வார். ஏன்னா உண்மையிலே ஒருத்தர்ட்ட மன்னிப்பு கேட்கிறோம்னா அவர் மன்னிக்கிற மனசு அவருக்கு வர்ற மாதிரி தானே கேட்க முடியும். அவரையே அவமதிக்கிற மாதிரி அல்லது அவர்கிட்ட போய் ஒரு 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 வித திமிர காட்டுற மாதிரி கேட்டா அப்போ அது வந்து தப்பு. அவதான் நம்முடைய ஷேக் எழுதுறாங்க, அவரிடம் தயவுடன் வேண்ட வேண்டும், பணிஞ்சு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்க வேண்டும். ஏழாவது கடைசி நிபந்தனை, 6 நிபந்தனை பார்த்தோமா? ஏழாவது ஏற்றுக்கொள்ளப்படுகிற நேரம். மரணத்தருவாய் ஏற்படுவதற்கு முன்பே மன்னிப்பு கோர வேண்டும். அதாவது தௌபா உடைய காலம் அதிகபட்சம் ரொம்ப மேக்சிமம் எவ்வளவு டிலே வரைக்கும் இருக்கலாம் ஒருத்தருக்கு அப்படின்னா அவருக்கு மௌத்து வர்ற வரைக்கும் இருக்கலாம். மௌத்து வந்துருச்சுன்னா அதுக்கு பிறகு அல்லாஹ் ஏத்துக்க போறது இல்லை தௌபாவை. ஆனா எப்ப மௌத்துன்னு நமக்கு தெரியாது, உண்மையா இல்லையா? அதனால ஒருத்தர் வந்து தௌபாவுக்கு டைம் இருக்குது, மௌத்து வரைக்கும் டைம் இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறான்னு வைங்க. அப்ப அவர் நினைச்ச காலத்துல மன்னிப்பு கேட்டுக்கலாம்னு நினைக்க முடியுமா? அல்ல ஒரு பாவத்தை விட்டு விலகிடலாம், நான் எப்ப எனக்கு நான் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவருக்கு தெரியுமா 5 வருஷம் வரைக்கும் உயிரோடு இருப்பாருன்னு? அல்ல இவருக்கு டேட் அல்லாஹ் சொல்லியிருக்கானா? இல்ல. அப்போ மௌத்துக்கு முன்னாடி கேட்கணுங்கிறதே ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல் நமக்கு இருக்குது, ஒரு பெரிய வார்னிங் இருக்குது. ஒரு பெரிய வார்னிங் என்ன தெரியுமா? உடனே கேளுன்னு அர்த்தம். ஏன்னா மௌத் எப்ப வரும் தெரியாது, உடனே எப்ப வேணாலும் வரலாம். எப்ப வேணாலும் பேசிட்டு இருக்கிறனா எனக்கு எப்ப வேணாலும் மௌத்து வரலாம். கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு யாருக்கும் எவருக்கும் மௌத்து எந்த நேரத்துல வரலாம். அப்ப என்னன்னா, ஒருத்தர் ஒரு பெரிய பாவத்தை செய்துட்டாருன்னா உடனே மௌத்து வர்றதுக்கு முன்னாடினா இப்ப கூட மௌத்து வரலாம்னு நினைச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டணும். இல்ல அப்படின்னா மௌத்து வந்துருச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான். ஏனெனில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கிர். அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, நிச்சயமாக அல்லாஹ் மரண தருவாயில மௌத்து வரக்கூடிய நேரத்துல மன்னிப்பு கோரும் அடியானுடைய ஒரு ஸ்லேவ், அல்லாஹ்வுடைய ஒரு அடியான், ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், மௌத்து வந்த நேரத்துல மன்னிப்பு கேட்கிறார் அல்லாஹ், அல்லாஹ் என்னை மன்னிச்சு விடு அப்படின்னு, தௌபாவை, அவருடைய அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. திர்மிதியில இமாம் திர்மிதி 3537வது ஹதீஸா இதை பதிவு செய்யறாங்க. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா நம்முடைய கடந்த நூற்றாண்டுடைய எராவுடைய மிக முக்கியமான முஹத்தீஸ், ஹதீஸ் துறை அறிஞர், அவங்க சஹீஹ் ஜாமியில 1903வது ஹதீஸாக இதை பதிவு செய்திருக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து இந்த கர் கர், அதாவது ஒருத்தருக்கு மௌத்து வரும்போது அவருடைய தொண்டைக்குழிக்கு உயிர் வரக்கூடிய நேரம், அவரால் பேசக்கூட முடியாது. அந்த நேரத்துல பார்த்து அவர் மௌத்து வந்துருச்சு, இனி நாம தப்பிக்க மாட்டோம் அப்படின்னு அந்த நேரத்துல அல்லாட்ட தௌபா கேட்கிறாருன்னா அந்த தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டா. இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மாலம் யுகர்கர். அதாவது இந்த உயிர் தொண்டைக்குழிக்கு வந்து அவருக்கு இழுக்க ஆரம்பிச்சிருச்சு, மூச்சு இறைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி அந்த நேரம் வந்த பிறகு தௌபா கேட்டால் அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு ஒண்ணு இந்த ஹதீஸோட நம்முடைய ஷேக் இந்த பாடத்தை முடிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நாம பெரும் பாவத்தை விட்டு மன்னிப்பு கேட்பதை பற்றி பார்த்திருக்கோம். ஓகே, அப்போ ஒவ்வொரு தடவையும் யாராவது ஒருத்தர் பெரும் பாவம் செய்துட்டார்னா உடனே மன்னிப்பு கேட்கணும், தாமதம் செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. அல்லாஹு தாலா அப்படி ஒருத்தர் அலட்சியமாக மன்னிப்பே கேட்காம இருந்துட்டார்னா அவருடைய மரணத்தின் நேரத்துல, மௌத்து நேரத்துல வந்து அல்லாஹ் என்னை மன்னிச்சுன்னு கேட்டா அல்லாஹ் மன்னிக்க போறதில்ல. எப்படி காபிர்களை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டானோ, என்ன மௌத்து நேரத்துல வந்து ஒரு காபிர் வந்து நான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றேன், முஸ்லீம் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவருடைய உயிர் தொண்டைக்குழிக்கு வந்த பிறகு, ஃபிரோன் அப்படித்தான். ஃபிரோன் என்ன சொன்னா, அவன் மூழ்கிற நேரம், அந்த நேரத்துல வந்து மூசாவின் இறைவனை, ஹாரூனுடைய இறைவனை நான் ஈமான் கொள்கிறேன், அல்லாஹ்வை நான் வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன், நான் ஈமான் கொள்றேன்னு சொன்னான். அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. இப்பதான் உனக்கு நேரமா அல்லாஹ், இப்பதானா அப்படின்னு அல்லாஹ் கேட்டான். இந்த நேரத்துல மௌத்தா போற நேரத்துல, சாக போற நேரம், மூழ்கி மூழ்கி அவனுடைய கதை முடிகிற நேரத்துல அவன் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளல. அந்த மாதிரிதான் ஒரு காஃபிர் உயிர் போற நேரத்துல அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்டு தௌஹீதை ஏற்றுக்கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே மாதிரிதான் ஒரு முஸ்லீமே இருந்தாலும் தான் செய்த பெரிய பாவங்களை உடனே விடாம அப்படியே இருந்து கொண்டே இருந்து கடைசியில் உயிர் போற நேரத்துல அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்ளலாம்னு நினைச்சாலும் அந்த முஸ்லீமுடைய பெரும்பாவ மன்னிப்பை கூட தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதோட நம்ம 7 நிபந்தனைகள் பார்த்திருக்கிறோம். முதல் நிபந்தனை அல் இஹ்லாஸ், இரண்டாவது பாவத்தை பற்றிய வருந்துதல், மூன்றாவது பாவத்தை விட்டு விடுதல், நான்காவது அதை செய்யாமலே இருப்பதற்கு உறுதி கொள்ளுதல், ஐந்தாவது பாவ மன்னிப்பை அல்லாஹ்வுடைய உரிமை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அவரிடம் மன்னிப்பை வாய் திறந்து கேட்பது, ஆறாவது மக்களுடைய உரிமை சம்பந்தப்பட்டதாக இருந்தால் மக்களுடைய ரைட்ஸ் இருந்தால் அதை அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும், ஏழாவது உடனே மன்னிப்பு கேட்கணும், மௌத்துக்கு முன்னாடியே மன்னிப்பு கேட்கணும்னா தாமதம் செய்யக்கூடாது, உடனே அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்டு திருந்தி விடணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த பாடத்தில் நம்ம பார்த்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்த வகுப்பு இருக்குது, இன்ஷா அல்லாஹ் நாம் சந்திப்போம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.